Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய், நான்காம் இடத்துல கேது, அதே போல ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கிறார். அந்த வீட்டுக்குடையவனை பாருங்க சுக்கிரன் பார்க்க இருக்கிறார். டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடைய செவ்வாயை யோகாதிபதி சுக்கிரன் பார்வையிட இருக்கிறார். இது ஒரு சிறப்பு. இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவான் ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார். பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறது சிறப்புங்க. அதே போல பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய செவ்வாயை சுக்கிரன் பார்வையிட இருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு பணம் சரளமாக புழங்கும். கிட்டத்தட்ட இரண்டு மாதமாக பாருங்க பணவரவுங்கிறதே இருந்திருக்காதுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியே ஆறாம் இடத்துல வீக்கா இருந்தார். அதே போல பாருங்க நவம்பர் மாசத்துல சுக்கிரன் ஏழுல இருந்தார், அதுக்கு முன்னால் ஆறுல இருந்தார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக மிதனராசிக்காரர்களுக்கு பண வரவுங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு நல்ல பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஒரு வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பணப்புழக்கங்கிறது இருக்கும். மிதனராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு ஏற்றமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஏதாவது சுலப கடன் கேட்டீங்கன்னா அந்த சுலப கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும், ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை பத்தாம் அதிபதி குரு பகவான் பார்வையிடுகிறார்.
ஒரு சிலருக்கு அயல்நாட்டில் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த குரு வீட்டில் ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் வேற்று இனத்தவர்களால் ஆதாயம் கொடுக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. இன்னும் சொல்ல போனால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, போலீஸு, இராணுவம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுங்க உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல அதுவும் சூரியனோட சஞ்சாரம் செய்கிறாருங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி வரையும் சூரியனோட சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் கோச்சாரத்தில் சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். சூரியன் மிதராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல பயணம் செய்கிறார். அதாவது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமங்கிறது இருக்கும். அதாவது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். கடன், நோய், வழக்கிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. விலை உயர்ந்த பொருள்கள் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சிருக்கணும். மிதுனராசி பெண்கள் ஆபரண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிற வரையும். ஏன்னா அவர் மூன்றாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல மறைவா இருக்கிறார். அதே சூரியன் ஏழாம் இடத்துக்கு போறார். பாருங்க, டிசம்பர் பதினாறு தேதிக்கு பிறகு சூரியன் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு திருமண விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு ஒரு சில தடைகள் கொடுத்தாலும், அதாவது பயணம் சார்ந்த விஷயத்துல ஒரு சில தடைகள் இருந்தாலும், மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது உங்களுக்கு பாருங்க நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான சான்ஸை கொடுக்கும். அப்ப உங்க ராசிக்கு அதிபதியை ஆறாம் இடத்துல அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுவது சிறப்பு. மேலும் அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் அந்த மாதம் சுக்கிரன் பார்ப்பதனால இந்த டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பணம் சரளமாக புடுங்குங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு வராத பணம் எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்துல நீச்ச கிரகமான செவ்வாய் வந்து அமர்ந்திருப்பது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா மிதராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாவிங்க, அவர் வந்து நீச்ச நிலையில இருக்கிறார். அப்ப கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். மிதராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெறுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா ஒரு பாவக்கிரகம் பலம் இழப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பது பாருங்க, என்ன சொல்ல போனா ஜனவரி பதினெட்டாம் தேதி வரையும் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருப்பார். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. ஏன்னா அவர் தனஸ்தானத்தில் நீச்சமா இருக்கிறதுனால பணம் சரளமாக புழங்குங்க மிதராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல நீச்சக்கிரகம் இருப்பது. மேலும் மிதராசிக்காரர்களுக்கு அவர் வந்து லாபாதிபதிங்க. அப்ப லாபத்துக்குடியவன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருக்கும், நல்ல பேச்சாற்றல் இருக்கும், குடும்ப விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் கொடுக்கும். கண்களில் பற்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்வதனால.
அதே போல் பாருங்க, சுக்கிர பகவான் இந்த மாதம் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். சுக்கிரனுக்கு கோச்சாரத்தில் எட்டாம் இடம் ஒரு வலுவான இடம். சுக்கிரன் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும், வழக்குகளில் லாபம் தரும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடம் வில்லங்கஸ்தானம், அதில் வந்து யோகாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டம், சில இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவானுடைய பயிற்சிக்கு பின்னால் இன்னும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் தற்போது ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மார்ச் மாதம் பாருங்க, சனி பகவான் பத்தாம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்த பிறகு நல்ல ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையில் நல்ல உயர்வையும் சொந்த தொழிலில் ஒரு திருப்தியையும் பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். அதே போல குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, சுப செலவுகளை செஞ்சுக்கலாங்க. குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்வது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், இது போன்ற சுப செலவுகளை செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ரொம்ப தூரத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ குரு பகவான் மறைந்து இருப்பது பாருங்க, அவர் விரயஸ்தானத்தில் இருப்பது சுப விரயங்களை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். அதுவும் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுப விரயங்கள் தேடி வருங்க. அப்போ மிதனராசிக்காரர்கள் எல்லாமே சுப செலவுகளை செய்யலாம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் யாரெல்லாம் வீடு கட்டணும், யாரெல்லாம் இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு விரயஸ்தானத்தில் மிகப்பெரிய சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது சுப செலவுகள் நீங்கள் செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த மாதம் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று மாதமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு பண வசதியை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஒரு வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், நல்ல பணவரவுகளை பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள், மேலதிகாரிகள் தொல்லைகள்லாம் குறையும். இந்த மாதம் ரொம்ப ஒரு ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு சிறப்புகளை, நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். அதாவது இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக விளங்கும். இந்த மாதம் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்வது எதிர்பாராத ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு திருப்பு முனையையும் பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க மிதனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிழனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.